Hi friends, welcome to Meenukutty family. இன்றைக்கும் பாருங்கள், கிழங்கா மீன் குழம்பு செய்யலாம். நான் ஹாஃப் கேஜி மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். இதை பாருங்கள், க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க நீங்களும் உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு, அப்போ தான் மீன் நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய், மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டால் நல்லாயிருக்குங்க. 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு கடுகு பொரிஞ்சிக்கட்டும். சின்ன வெங்காயம் 8லேருந்து 10 போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். கருகப்பிலை கொஞ்சம், 6 பல் பூண்டு நான் இடித்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கட்டும். இப்போ 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டி விடுவோம். இப்போ குழம்பு மிளகா பொடி 2.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க மிளகா பொடி. அதை போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, கரைஞ்சிரும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அப்படி கொஞ்சம் நேரம் கிண்டி விடுவோம். கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். கருப்பு புளி நல்லா நிறைய தண்ணி விட்டு கரைச்சிருக்கேன். அதை ஊற்றி வச்சு நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டு அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டும். கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் தான் போட்டோம் உப்பு, இப்போ கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ மீனை போட்டுடலாம். எல்லா மீனையும் போட்டுருவோம். எல்லா மீனையும் போட்டாச்சு பாருங்கள். இப்போ ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்படி மூடி வச்சுருவோம்.
கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சிடலாம். அப்போ தான் வத்தி இருக்கும், கெட்டியாக இருக்கும் குழம்பு, மீனும் வெந்துடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க குழம்பு. பார்க்கவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. பாருங்கள், கெட்டியாகவும் இல்லை தண்ணியாகவும் இல்லை, நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கரெக்டாக இருக்குது. பார்க்கவே சாப்பிட்ணும் போல் இருக்குது, செமையாக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே போதும். செமையாக வந்துருக்கு குழம்பு. இப்போ கொத்தமல்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒருக்கா நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.